அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னு நினச்சிக்கோ, சனி புத்தி நடக்குது, சனி அந்தரம் நடக்குது அப்படின்னா வறுமை காலங்களாக அது வேலை செய்யும். கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அவனுடைய தொழிலில் கீழே இறங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துரும். இதில் இன்னொரு மிராக்கள் என்னன்னா, இந்த சனி தசா காலங்கள்லாம் வெளிநாடு போயிட்டான் அப்படின்னா பெரிய அளவில் சோதிச்சிருவான். அங்கே வாழ்வுரிமை வாங்கிடுவான், அங்கே குடியுரிமை பெற்றுடுவான், அங்கே எல்லா வசதிகளும் அவனுக்கு கிடைத்திடும், பெரிய புகழ் அடையும். இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. அதுக்கு உங்கள் ஜாதகத்தினுடைய கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய அமர்ந்த கிரகங்களுடைய பொறுத்து, நடக்கக்கூடிய தசாநாதனை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் எல்லாமே உங்கள் ஜாதகத்து மூலியமாக தான் வேலை செய்யும். ஏன்னா பிறக்கும் போதே சொல்லிட்டான், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனே குலம் சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கை, அன்னைக்கே எழுதப்பட்டு விட்டது. அது என்ன மாதிரி எழுதப்பட்டு இருந்தாலும் அதற்குண்டான தீர்வுகள் எங்க இருக்கு? அந்த ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்கு. அந்த யோகத்தை எப்படி வெளிக்காட்டுறது?